எனது பெயர் லக்ஷ்மி. நாமக்கல் சட்டமன்ற தொகுதி மின்னாம்பள்ளி பஞ்சாயத்துலேருந்து பிஎல்ஓ பேசுகிறேன். என் பார்ட் நம்பர் வந்து ஐம்பத்தேழு. இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து நாலாந்தேதி நவம்பர் நாலாந்தேதி வந்து எங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. ஐநூற்றி ஐம்பத்தெட்டு வாக்காளர்களுக்கு படிவங்களை நான் வழங்கினேன். அன்னையிலேருந்து என்னோடய பணியை வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாரோட வீடுக்கும் போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்து அடுத்த நான்கு நாட்கள் கழித்து நாங்கள் வந்து அதை ஆன்லைனில் வந்துட்டு அதை வந்து நாங்கள் பதிவேற்றம் செய்ய ஆரம்பித்தோம். நாங்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்போ ஒவ்வொரு அனுபவமும் இருந்தது. ஆரம்பத்தில் போகும்போது எல்லோரும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, ஆள் இல்லாத பட்சத்தில் இருக்கிறவங்கள மட்டும் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். எங்களுக்கு வந்துட்டு வாலண்டியர்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் வந்துட்டு காடு அந்த மாதிரி தள்ளி தள்ளி வீடுகள்லாம் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் வந்து தெரியாதவங்க வீடு அதுக்கெலாம் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களையும் சொல்கிறதுக்குலாம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் போன ஏரியாவில் வந்து பெரியவங்க வயசானவங்க அவங்களாம் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த படிவத்தை வந்து ஃபில் பண்ணுறதுக்காகவோ எழுதுறதுக்காகவோ கொஞ்சம் சிரமப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து படிவத்தை வந்து அவங்க வீட்டிலேயே கொடுத்துட்டு வராமல் அவங்களோட ஐடி ப்ரூஃபை வாங்கி அவங்க முன்னாடியே வந்து அவங்களுக்கு வந்து எழுதி கொடுத்து அவங்கக்கிட்ட கையொப்பம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு அவங்க வந்து எங்களுக்கு எழுத தெரியும், ஆனால் நாங்கள் உங்கள் முன்னாடியே எழுதி தரோன்னு சொல்லிட்டு அப்பப்போவே வந்துட்டு உடனுக்குடனே நான் இருக்கும்போதே வந்து எங்களோட அந்த படிவத்தெல்லாம் பூர்த்தி செஞ்சு கொடுத்தாங்க. இந்த பணியை நாங்கள் வந்து விரைவாகவும் ஆர்வமாகவும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எங்களை பாராட்டுற விதமாக வந்து எங்களுக்கு இந்த கேடயம் கொடுத்து எங்களை வந்து அவங்களோட அலுவலகத்துக்கே வர வச்சு எங்களை வந்து பாராட்டினாங்க. அது ரொம்ப ரொம்பவும் எங்களுக்கு வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களோட பணி வந்து இதோடவும் வந்து எங்களுக்கு இந்த இது முடியாமல் நாங்கள் வந்து அடுத்த பணியாளர்களுக்கும் எங்களா எங்களால் முடிஞ்ச உதவியை வந்து நாங்கள் செஞ்சோம். இன்னமும் செஞ்சிகிட்டே இருக்கோம்.